அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி ரூமானி ஷீர் குர்மா பண்ணலாம் வாங்க. அது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ரம்ஜான் பண்டிகைக்கு பண்ணுறது நான் உங்களுக்கு பண்ணி காட்டல, அதுக்காக நான் இப்போ பண்ணி காட்டுறேன். ரெண்டு அரை பாக்கெட் பால் எடுத்திருக்கேன். அதை ஒரு பாத்திரம் சேர்க்கலாம். ஏற்கனவே ஒரு 1.5 லிட்டர் பால் வந்து நல்லா காய்ச்சி ஆற வச்சு வச்சுருக்கேன். இப்போது இது ஒரு 1 லிட்டர் பால். இதை நல்லா நம்ம குண்டான்லாம் போட்டு நல்லா காய வச்சுக்கலாம். கூடையே நம்ம ஒரு 10-12 பேரிச்சம்பழம் சேர்க்க போகிறோம். இது ஒரு கலக்கு கலக்கி விட்டுட்டு பேரிச்சம்பழத்தை சேர்த்துக்கலாம். பாருங்கள், நல்லா கழுவி மேல் தோலெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இதை இப்போ அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து இதை நல்லா சுருளை காய்ச்சிக்கலாம். இது ஒரு பக்கம் காயட்டும். நம்ம பக்கத்து அடுப்பில் இந்த பாலை வச்சிடலாம். இப்போ நம்ம சேமியா வறுக்க போகிறோம். ஒரு கடாயை வச்சுருக்கேன். அதில் நெய் ஊற்றிக்கலாம். ஜிஆர்பி நெய் தான் சேர்க்குறேன். அதில் இந்த சேமியாவை சேர்த்துக்கலாம். இதுதான் ருமானி சேமி. ரம்ஜானுக்கு எல்லார் வீட்லேயும் இதுதான் செய்வாங்க. நல்லா இது செவக்க, ஏற்கனவே இது வறுத்தது தான். இன்னும் கொஞ்சம் நெய் வாசனை வரணும்னு சொல்லி நம்ம நெய்யில் கொஞ்சம் வறுக்க போகிறோம். இதை நல்லா செவக்க வறுத்துக்கலாம். கருக்க விடாமல் நல்லா செவந்து வர வரைக்கும் வறுத்து விட்டுக்கலாம். நல்லா வறுத்தாச்சு. இப்போ இந்த கரண்டிலேயே இதில் கொஞ்சம் இந்த மாதிரி அழுத்தி அழுத்தி உடச்சி விட்டுக்கலாம். இப்போது இதை கொஞ்சம் ஆற வச்சுக்கலாம். மறுபடியும் பாலை இந்த அடுப்பில் வச்சுக்கலாம். பால் கொஞ்சம் கொஞ்சமாக சுருண்டு தான் வந்திருக்கு. இப்போ இன்னும் கொஞ்சம் இது சுருளணும். இப்போ நான் வந்து ஒரு 100 கிராம் பாதாம், 100 கிராம் முந்திரி எடுத்திருக்கேன். அது கொஞ்சம் மெலிசாக கொஞ்சம் கட் பண்ணியிருக்கேன், முழுசாக கொஞ்சம் வச்சுருக்கேன். இப்போ மிக்சி ஜாரில் வந்து 50 கிராம் பாதாம், 50 கிராம் முந்திரி எடுத்திருக்கேன். நல்லா ஊற வச்சு மேல் தோலெல்லாம் எடுத்து வச்சுருக்கிறேன். இதில் வந்து நம்ம பாலை ஊற்றி நல்லா மையாக அரைச்சிக்கலாம்.
நல்லா மையாக அரைச்சி கொண்டு வந்தாச்சு. இப்போ நான் இதில் வந்து ஒரு 200 கிராம் பால் பவுட்ரு சேர்க்க போகிறேன். பால் பவுட்ரு சேர்த்து இதை நல்லா கலந்து கெட்டியாக கலந்து விட்டுக்கலாம். இது சுடு தண்ணியில் போட்டால் தான் அந்த உருண்டை உருண்டையாக வந்துடும், கட்டி கட்டியாக. இப்போ இது கொஞ்சம் பச்சை தண்ணி தானே, பால் தானே சேர்த்து கலந்துருக்கோம். இதில் வந்து அந்த கட்டிகள் இல்லாமல் நல்லா கரைஞ்சி வரும். நல்லா கரைஞ்சாச்சு. இப்போ இதை அப்படியே எடுத்து நம்ம கொதிக்கிற பாலில் சேர்த்துக்கலாம். நல்லா பேரிச்சம்பழமெல்லாம் நல்லா வெந்திருக்கு. இப்போ இதில் நம்ம அரைச்சி வச்ச பாதாம் முந்திரியை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டு கொதிக்க விட்டு இன்னும் கொஞ்சம் அதை சுண்ட வச்சுக்கலாம். இப்போ நம்ம இதில் கொஞ்சம் கொஞ்சம் நடு நடுவில் தண்ணி சேர்ப்போம். அந்த தண்ணி வந்து கொதிக்கிற தண்ணியாக தான் இருக்கணும். நம்ம நார்மல் தண்ணி ஊற்றக்கூடாது. அது கொஞ்சம் தண்ணி தனியாக பாயாசம் தனியான்னு பிரிஞ்சிரும். அதுக்காக சுடு தண்ணியே வச்சு நம்ம ஊற்றின்னு இருக்கலாம். நான் ரொம்ப ஊற்றலை, கொஞ்சம் தான் ஊற்றிருக்கேன். ஒரு 2 கிளாஸ் வரைக்கும் ஊற்றிருக்கேன். ஏன்னா சர்க்கரை கரையிறதுக்கு நமக்கு தண்ணி வேணும். பாருங்க, அந்த பால் வந்து நல்லா இப்போ சுருண்டு கெட்டியாக வந்துருச்சு. இப்போ கொஞ்சம் இதை இறக்கி வச்சுக்கலாம். இப்போ நம்ம சேமியா பாத்திரத்தை வச்சுக்கலாம். இப்போ நல்லா அதை நொறுக்கியிருக்கேன் பாருங்கள். இப்போ இதில் நம்ம அந்த கொதித்து வச்சுருக்கிறோம் இல்லையா பால், அந்த பாலை எடுத்து இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். அந்த பாத்திரத்தில் நிறைய பால் ஏடெல்லாம் ஒட்டி இருக்கும். அதில் கொஞ்சம் சுடு தண்ணி போட்டு நல்லா கலந்து இதில் ஊற்றிக்கலாம். நல்லா கொதி வந்துருச்சு. நல்லா கெட்டியாகவும் ஆயிடுச்சு.
இதான் சுடு தண்ணி. இந்த பால் பாத்திரத்தில் ஊற்றி நல்லா கலந்து நம்ம ஊற்றிக்கலாம். இதையும் நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். இதுக்கப்புறம் நம்ம சர்க்கரை சேர்க்க போகிறோம். ஒரு அரை கிலோ சர்க்கரை இதில் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் சேர்த்துக்கலாம். நீங்கள் பண்ணுற அளவுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சர்க்கரை சேர்த்து, நான் நிறைய பண்ணியிருக்கேன், அதனால் நான் அரை கிலோ சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் இந்த இனிப்பு நீங்கள் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ சர்க்கரை கரையணும், அதுக்காக கொஞ்சம் தண்ணி ஊற்றணும். அந்த சுடு தண்ணி தான் ஊற்ற போகிறேன். அவ்வளோதான். இந்த தண்ணி நல்லா கொதித்து வந்ததும் பாயாசம் ரெடி ஆகிடும். அப்புறம் ஒரு தாளிப்பு கொடுத்துட வேண்டியது தான், முடிஞ்சு போயிடும். ஷீரகுருமா முடிஞ்சிடும். அவ்வளோதான், நல்லா கொதிச்சிருந்தாச்சு. இப்போ இறக்கி வச்சிடலாம். இப்போ அதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். மிச்சம் இருந்த நெய்யும் ஊற்றிட்டேன். கொஞ்சமாக பட்டை, 4 லவங்கம், 2 ஏலக்காய் இடித்தது, இந்த முழு முந்திரி இருக்கு இல்லையா, அது போட்டுக்கலாம். கட் பண்ணி வச்ச முந்திரி பாதம் போட வேண்டாம், அது பச்சையாக தான் மேலே போடணும். போட்டு இதை கொஞ்சம் செவக்கிற அளவுக்கு வறுத்து விட்டுக்கலாம். அவ்வளோதான். இதை அப்படியே எடுத்து நம்ம பாயாசத்தில் நெய்யோடு ஊற்றிக்க வேண்டியது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நல்ல சுவையான ஷீர்குருமா ரெடி ஆயிடுச்சு. ருமானி ஷீர்குருமா. நீங்களும் இதே மாதிரி பண்ணி சாப்பிடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த சேமியாவோட குணமே ஆற ஆற கெட்டியாயிரும். ஆற ஆற நம்ம பாலை ஊற்றி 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 தான் கொடுக்கணும். சாப்பிடும்போதெல்லாம் நம்ம கட்டியாக சாப்பிட்றவங்க கட்டியாகவே ஸ்பூனில் எடுத்து சாப்பிட்ருவாங்க. இல்லை குடிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு நம்ம பாலை ஊற்றி தான் கொடுக்கணும். அந்த மாதிரி தான் இந்த பதார்த்தம் நம்ம பாலை ஊற்றி தான் கொடுக்கணும். இப்போயே நான் பால் ஊற்றிருக்கேன் இல்லையா, இது ஆற ஆற கெட்டி ஆகிடும்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். மேலே நம்ம பாதாம் முந்திரியை தூவிக்கலாம். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.